இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2025 புத்தாண்டு பலன்கள் நியூமராலஜி படி ஐந்தாம் எண் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ஐந்தாம் எண் ஆதிக்கத்தில் பெற்ற நண்பர்களுக்கு வந்து பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் 5ஆம் தேதி பிறந்தவர்கள், 14ஆம் தேதி பிறந்தவர்கள், 23ஆம் தேதி பிறந்தவர்கள், இந்த மாதிரி ஐந்தாம் எண் கூட்டு எண் எண்ணிக்கையில் வரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025 எப்படி இருக்கும்? புதன் அதாவது வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு, புதிய கண்டுபிடிப்புகளுக்கு, இன்றைக்கு வந்து கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி ட்ரேடிங், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் புத்திசாலித்தனத்தை கொண்டு இருக்கணும். பேங்க்கில் இருக்க ஆசிரியர்கள், இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸுக்காக இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ள அஞ்சாம் எண்ணில் பிறந்த நண்பர்களுக்கு 2025 கேது ஆண்டு எப்படி இருக்கும் என்று கேட்டீர்கள் என்றால், பிசினஸில் அடுத்த கட்ட வளர்ச்சியும் அடுத்த கட்ட வெற்றியும் அடுத்த கட்ட தன்மைகளுக்கும் போகக்கூடிய ஒரு தன்மையில தான் அமையும். ஆகவே உங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் மிக தெளிவாக மிக அற்புதமாக முடிவெடுத்து நீங்கள் 2025ல் என்ன சாதிக்க போகின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் 5 அப்படிங்கிற மாதிரி 25 கூட்டு எண் அப்படிங்கும்போது 2 சந்திரன் புதன் அப்படிங்கிற மாதிரி சந்திரன் புதன் அப்படிங்கிற ரெண்டையும் கூட்டினா 25 அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரதுனால புதனுடைய எண்ணில் முடிவதனால புதனுடைய ஆதிக்கம் இந்த ஆண்டில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் அருள் வளம், பொருள் வளம், செல்வ வளம், ப்ரொமோஷன், திருமண வாழ்க்கை, மற்றபடி வெளிநாட்டு வாழ்க்கை, மற்றபடி வந்து ஒரு கம்பெனியில் இந்த பேப்பர்ஸ் போட்டு அடுத்த மூமெண்ட்ஸுக்கு போகணும் அப்படின்னு விரும்பிட்டு இருக்க அத்தனை புதனுடைய ஆதிக்கத்தில் பெற்ற ஐந்தாம் எண்ணில் தொடர்ந்து புதனுடைய ஆதிக்கத்தில் பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த 2025 மிக பிரம்மாண்டமான வெற்றிகரமான ஆண்டாக அமையும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவிக்க, செயல் மேல் செலவிற்கு கொடுத்து அனைத்து விதமான செல்வமும் பெருக இன்றே நீங்கள் திருப்பதி வெங்கடேச பெருமாளையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவிக்க புதனுடைய கெட்டியாக பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் உயர்கல்வி, உயர் செல்வம், உயர் திருமணம், குழந்தை பேர் அனைத்தும் பெற்று வளமான நலமான வாழ்வால 2025 உங்களுக்கு சாதகமான ஆண்டாகவும் வெற்றிகரமான ஆண்டாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறுகிற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க நலம், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.